மாரநாதா மாரநாதா ஆண்டவராகிய இயேசுவே வாரும். மாரநாதா மாரநாதா ஆண்டவராகிய இயேசுவே வாரும்.
ஆண்டவராகிய இயேசுவே, எம் பணியிடங்களுக்கு வாரும் என்று உம்மை அன்போடு அழைக்கின்றோம். நீர் மனிதனாக பிறந்தபோது உமது தந்தையாராகிய யோசேப்புடன் நீர் தச்சுத் தொழில் செய்தீர் என்று நாங்கள் அறிந்திருக்கின்றோம். ஆண்டவரே, வேலையில்லா திண்டாட்டம் வளர்ந்து கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் இன்று பல பேர் பணி செய்கின்ற இடங்களிலே மகிழ்ச்சி இல்லாத ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். தங்கள் தகுதிக்கு இணையான வேலைகள் இல்லை, கிடைத்த வேலையிலும் உறுதி இல்லை, வேலைக்கு ஏற்ற ஊதியம் இல்லை, பணியாற்றுகின்றவர்களுக்கு இடையே ஒரு சுமூகமான மகிழ்ச்சி நிறைந்த ஒரு சூழல் இல்லாமல் போட்டியும் பொறாமையும் இருக்கின்ற இந்த சூழல், இதனால் அவர்கள் வேலை செய்கின்ற இடங்களில் ஒரு மகிழ்ச்சியோடு இல்லாமல் எப்போதும் மிகுந்த கவலையோடு இருக்கின்ற ஒரு பரிதாபமான நிலை. ஆண்டவரே, இந்த பணியிடங்களுக்கு நீர் வர வேண்டும் என்று இந்நாளிலே உம்மை வேண்டுகிறோம். பணியாளர்களுக்கு மகிழ்ச்சியையும் தங்கள் பணியிலே ஈடுபாட்டையும் தங்களோடு பணியாற்றுகின்றவர்களை சமமாக மதித்து யாருக்கும் தொல்லை கொடுக்காமல் மகிழ்ச்சியோடு வாழவும் பிறரோடு இணைந்து பணியாற்றவும் உமது வருகை எங்கள் பணியிடங்களுக்கு ஒரு மாற்றத்தை தர வேண்டும் என்று உம்மை வேண்டுகிறோம். வாரும் ஆண்டவராகிய இயேசுவே, எங்கள் பணியிடங்களுக்கு வாரும்.